மாம்பழம்னு சொல்லும் போதே வாயெல்லாம் இனிக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருடைய ஃபேவரட் மாம்பழம். இப்போ இந்த மாம்பழத்தை வச்சு ஒரு க்ரீமியான ஐஸ்கிரீம், யம்மியான ஜூஸ், டேஸ்டியான ஒரு ஜெல்லி, இது மூணும் செய்ய போகிறோம். சம்மர் ஹாலிடேஸில் குட்டீஸ்க்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே குஷி ஆகிடுவாங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செய்யலாம் வாங்க. Welcome to Ani's food corner. இப்போ இந்த 3 மாம்பழத்தில் ஒரு மாம்பழத்தில் ஃபஸ்ட்டு ஜெல்லி செய்யலாம். அதுக்கு மாம்பழத்தை நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண பீசஸை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சில மாம்பழம் வந்து புளிப்பாக இருக்கும், சில மாம்பழம் கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையோட அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சிடலாம். இது வந்து கடல் பாசிங்க, அதை அகர் அகர் சொல்லுவாங்க. இது கடைகளில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இது நம்ம இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ இந்த ஊற வச்ச அகர் அகரை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இது வந்து நல்லா தண்ணியில் வந்து கரைஞ்சிடும். ஒரு 5 மினிட்ஸ்லேயே இது தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச இந்த மாங்காய் இதுவை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது ஒரு ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு வர அளவுக்கு இது கொஞ்சம் ஆறட்டும்ன்ட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர்க்குள்ளேயே நமக்கு ஜெல்லி ரெடி ஆகிடும். மீதி இருக்கிறத இந்த கப்பில் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாருங்கள், 1 ஹவர் ஆகிடுச்சு. நம்ம ஜெல்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம இதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் ஜெல்லி வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இதோ சூப்பராக அட்டகாசமாக நமக்கு ஜெல்லி ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக மாம்பழ ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மாம்பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. இது கூடவே சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் எடுத்துப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 5 மினிட்ஸ்லேயே நம்ம ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா சில்லுன்னு ஜூஸ் குடிங்க. அடுத்ததை நம்ம மாம்பழத்தில் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாம்பழத்தை இதே மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு மாம்பழம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த ஒரு மாம்பழம் 1/2 லிட்டர் பால்லே வந்து நமக்கு 1 கிலோ அளவுக்கு ஐஸ்கிரீம் கிடைக்குது. இப்போ இந்த மாம்பழத்துக்கு தேவையான சுகர் சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு இதே மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பால் ஊற்றியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு 1/2 லிட்டர் பால் வந்து நல்லா காசி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக காசி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சு திக்கான உடனே நம்ம கரைச்சி வச்ச இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை பாலில் சேர்த்துடுங்க. சேர்த்த உடனே கொஞ்சம் கைவிடாமல் கலரி கொடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா திக்காகிடும். இப்போ பால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுனால நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மேங்கோ நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் சுகர் போட்டு, அதில் வந்து இந்த பாலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கலாம், இல்லைனாலும் நம்ம பரவாயில்ல. சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா அரைங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து க்ரீமியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ அரைச்சி வச்சதை நம்ம இதில் நல்லா கொட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா தட்டிட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு ஃப்ரீசரில் ஒரு 3 ஹவர்ஸ் வச்சுடுங்க. 3 ஹவர்ஸ் கழித்து எடுத்து திரும்பியும் மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி விடுங்க. அரைச்சிட்டு திரும்பியும் நம்ம ஃப்ரீசரில் வச்சுடுங்க. ஒரு 12 ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு 8 ஹவர்ஸ் ஆவது இருக்கணும். இப்போ நல்லா செட் ஆகிடுச்சு ஐஸ்கிரீமு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கலாம் 12 ஹவர்ஸ் கழித்து. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக டெக்ஸ்டர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு மாம்பழம் 1/2 லிட்டர் பாலில் நமக்கு 1 கிலோ அளவுக்கு ஐஸ்கிரீம் கிடச்சிருச்சு. வீட்டில் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வெயிலுக்கு சும்மா சில்லுன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.